ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமக்கு பிடிச்ச சேனலை எப்படி ஃபேவரட்டிஸில் ஆட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் இப்போ புதுசாக வாங்கினவங்களுக்கு எப்படி சேனலை ஃபேவரட்டிஸில் ஆட் பண்ணுறதுன்னு தெரியாமலே இருக்கும். அவங்க ஒவ்வொரு வாட்டியும் சேனலை சர்ச் பண்ணி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி cable tv பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அப்போ அது பார்க்கும்போது நீங்கள் டிவி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலும் நீங்கள் கடைசியாக என்ன சேனல் பார்த்தீங்களோ அதே சேனல் தான் வரும். பட் நீங்கள் dth பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டாலே நீங்கள் ஃபஸ்ட் இருந்து நீங்கள் ஒவ்வொரு சேனல் என்ன சேனல் வேணுமோ அந்த சேனலை சர்ச் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபேவரட்டிஸ் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்த பிறகு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்கள் ரிமோட்டில் செட்டிங் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஆப்ஷன் வரும். இதில் ஃபோர்த் ஆப்ஷன் யூசர் செட்டிங்ஸ்ன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனே செட் ஃபேவரட்டிஸ்ன்னு இருக்கும், அதுக்குள்ளே போங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சேனல் லிஸ்ட்டும் இதில் உங்களுக்கு இருக்கும். இதில் உங்களுக்கு என்னென்ன சேனல் வேணுமோ அதில் நீங்கள் டிக் மார்க் போட்டுக்கணும். டிக் மார்க் போடுறது எப்படின்னா, நீங்கள் நடுவில் சென்டரில் இருக்கிற அந்த செலக்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு டிக் மார்க் விழுகும். திருப்பி ரெண்டாவது வாட்டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த டிக் மார்க் போயிடும். அப்படி உங்களுக்கு என்னென்ன சேனல் வேணுமோ அதை டிக் மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தமிழ் சேனல்ஸ் மட்டும்தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே பாருங்கள், அந்த க்ரீன் கலர் போட்டு அதர் சென்டர்ஸ்னு போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு வந்து கீழே உங்கள் ரிமோட் நடுவில் அதில் க்ரீன் கலரை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணி இன்னொரு ஆப்ஷன் வரும். அதில் ஹெச்டி வைஸாவோ இல்லை ஸ்பெஷல் சேனலு, என்டர்டெயின்மெண்ட் சேனலு அப்படி நீங்கள் தனித்தனியாக வேணாலும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் தமிழ் சேனல்ஸ் மட்டும் வேணும்னா ரீஜனல் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் தமிழ் லாங்குவேஜை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சேனல்ஸ் மட்டும்தான் இருக்குது. இப்போ நான் வந்து இதில் டிக் மார்க் போகிறேன். ஃபஸ்ட்டு சன் டிவியில் ஒன்று, கேடிவியில் ஒன்று. இப்படி உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் சும்மா அப்படி செலக்ட் பண்ணுறேன். இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு கீழே அதை அந்த கலர்ஸ் பட்டன்லேயும் ப்ளூ கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ண எல்லாம் சேவ் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் மறுபடியும் எல்லாமே டீசெலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எல்லோ கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே டீசெலக்ட் ஆயிரும். இப்போ வந்து நான் சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நான் Tata sky வந்து பாக்ஸ் வந்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன். நீங்கள் ஆன் பண்ண ஃபஸ்ட்டு அந்த Tata Skyயோட விளம்பரம் வரும். இப்போ நீங்கள் அந்த ஃபேவரட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த சேனலை நீங்கள் ஃபேவரட்டில் செலக்ட் பண்ணி வச்சுருந்தீங்களோ அந்த சேனல் ஃபஸ்ட்டு வந்துடும். நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் சேனல் மாற்றினீங்கன்னா நீங்கள் அதுக்கடுத்து அடுத்தடுத்து நீங்கள் என்ன சேனல் சூஸ் பண்ணி வச்சுருந்தீங்களோ அது அடுத்தடுத்த சேனல் ஈஸியாக மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் ஈஸியாக சேனலை கண்டுபிடிச்சி எடுத்துடலாம்.
இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வேறு ஏதாவது ஆப்ஷன் தெரியலன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ஒரு தனியாக வீடியோ ஏதாவது அப்லோட் பண்ணுறேன். நன்றி.